Welcome back to my channel Sri Akshaya Nivasam. Tea கடையில் நம்ம பஜ்ஜி சாப்பிட்டா அவ்வளோ சாஃப்டாகவும் மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கக்கூடிய பஜ்ஜி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டீ குடிக்கிற டைமில் இந்த மாதிரி விதவிதமாக நம்ம பஜ்ஜி செஞ்சு கொடுத்தா எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. குளிர்காலத்தில் அந்த சாயங்கால நேரம் அந்த பனியோடு வரக்கூடிய காற்றுல சூடாக ஒரு டீயும் பஜ்ஜியும் சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே தனி தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கப்புக்கு 3 கப் அளவு கடலை மாவு எடுத்துருக்கிறேன். 1 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 1.5 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இதோட கறி மசாலா தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் மாவை கரைச்சிக்கணும். முதல்ல நம்ம நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். ரொம்பவும் தண்ணி பதமாக இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. அந்த லிக்விட் வந்து மீடியமாக இருக்கணும். இது எனக்கு வண்டி கடையில் ஒரு தாத்தா வந்து போண்டா பஜ்ஜியெல்லாம் போடுவாங்க. ஈவினிங் டைமில் அவருக்கு இந்த பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ கூட்டம் இருக்கும். அவர் சொன்ன டிப்ஸு தான் இது. அவர் சொன்ன மாதிரியே நான் மாவு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நான் பஜ்ஜி சுட்டு பார்த்தேன். பஜ்ஜி ரொம்ப சாஃப்டாகவும் இருந்துச்சு, அதே சமயத்தில் நல்லா கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சூடான ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு தண்ணி பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. சூடான ஆயில் சேர்க்கும்போது அந்த பஜ்ஜி வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் மொறுமொறுப்பு தன்மை போகாமல் இருக்கும். நல்லா இப்போ கலந்து விட்டாச்சு. இது நல்லா இப்போ ஓரமாக இருக்கட்டும். தேவையான பஜ்ஜிக்கு தேவையான காயெல்லாம் வெட்டிக்கலாம். நான் இன்றைக்கி கேரட்டு, உருளைக்கிழங்கு, வாழைக்காய், பஜ்ஜி மிளகாய் எடுத்துருக்கிறேன். இது போக அப்பளம் எடுத்துக்கலாம். அதாவது நம்ம கேரட் துருவுறதுலலாம் பார்த்திங்கன்னா ஒரு பிளேடு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை பின்பக்கம் இந்த மாதிரி திருப்பிட்டு கேரட்டை தோல் சீவிட்டு இந்த மாதிரி வச்சு அழுத்துனிங்கன்னா போதும், சூப்பர் மெல்லிசான ஸ்லைஸ் கிடைக்கும். பஜ்ஜிக்குன்னா இந்த மாதிரி ஸ்லைஸ் வந்து மெல்லிசாக இருந்தால் தான் பஜ்ஜி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாழைக்காயும் அது மாதிரி பார்த்திங்கன்னா கடைகளில் நல்லா மெல்லிசாக கொடுத்துருப்பாங்க. அவங்க வந்து பஜ்ஜி ஸ்லைஸுக்குன்னே கட்டை வச்சுருப்பாங்க. உங்கள்கிட்ட அது இருந்தால் அதில் ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கேரட் துருவலில் அந்த பின்னாடி உள்ள பிளேடில் வச்சு சீவுனிங்கன்னா ஈஸியாக அந்த ஸ்லைஸ் வந்துடும். பஜ்ஜி வந்து நல்லா மெல்லிசாக ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த காய் உள்ளே வந்து நல்லா வெந்து ஸ்லைஸ் நல்லாயிருக்கும். இப்போ நான் எல்லா காயுமே இது மாதிரி வெட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாருங்கள், எல்லா காய்கறியுமே வெட்டியாச்சு. இப்போ நான் ஆயில் வந்து நல்லா சூடாக்கிட்டுருக்கிறேன். அதாவது ஹை ஃப்ளேமில் வச்சு ஆயில் நல்லா சூடாகணும். இப்போ நம்ம நறுக்கி வச்ச காய்கறிகளை முதல்ல வாழைக்காய் பஜ்ஜி பொரிச்சிடலாம். இந்த மாதிரி மாவில் டிப் பண்ணி உடனே பக்கத்தில் வச்சு போட்டுருங்க எண்ணெயில். அப்போ நல்லா பார்த்திங்கன்னா அந்த பொங்கி வரும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பஜ்ஜி வந்து நான் சில தடவி மாவில் தடவி போடவுமே எப்படி நல்லா பொங்கி வருது அப்படின்னு. நீங்களும் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும் பஜ்ஜி. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்பவே சாஃப்டாகவும் அதே நேரத்தில் வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டெல்லாம் பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். உருளைக்கிழங்கு பஜ்ஜியெல்லாம் செய்யும்போது அதோட ஸ்லைஸ் வந்து நல்லா மெல்லிசாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னா அதோட டேஸ்ட்டு அந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு உள்ளே வேகாமல் நறுக்கு நறுக்குன்னு டேஸ்ட்டே இருக்காது. இப்போ மிளகா பஜ்ஜியெல்லாம் போட்டுட்டு அப்பள பஜ்ஜி போட்டுக்கலாம். அப்பளம் வந்து நம்ம பெரிய அப்பளமாக இருந்துச்சுன்னா ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி மாவில் டிப் பண்ணி அப்பள பஜ்ஜியும் பொரிச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மிளகா பஜ்ஜியும் நம்ம பொரித்து எடுத்தாச்சு. கேரட் பஜ்ஜியும் இதே மாதிரி போட்டு பொரிச்சு எடுங்க. ஆனியனை பார்த்திங்கன்னா நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல நம்ம பஜ்ஜிக்குன்னு சொல்லும்போது பெரிய பெரிய வெங்காயமாக இருக்கணும். அப்போ தான் அந்த ரவுண்டு வந்து போட்டு எடுக்கும்போது சூப்பராக அந்த பஜ்ஜி வந்து நல்லா ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். குட்டி குட்டியாக இருந்துச்சுன்னு சொன்னால் சின்ன சின்ன பஜ்ஜியாக இருக்கும். பெரிய சைஸாக எடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த பஜ்ஜி பார்க்கவும் நல்லாயிருக்கும், நல்லா ரவுண்ட் ஷேப்பும் கிடைக்கும். கடைசியாக அப்பளத்தை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம மாவில் டிப் பண்ணி பொரித்து எடுத்துடலாம். சுட சுட குழந்தைங்களுக்கும் சர்வ் பண்ணி நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வீடியோ பார்க்குறதில்ல, இப்படி தாங்க இருக்குது. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லா சுட சுட உள்ள காய்கறி வந்து மேலே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.